அனைவருக்கும் christmas தின நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். இயேசு கிறிஸ்து பிறந்த தினமாக நத்தார் பண்டிகையை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். துன்பத்தில் இருந்து அனைவரையும் காப்பாற்ற இவ்வுலகில் அவதரித்த இயேசு கிறிஸ்து ஒருபோதும் ஏழை பணக்காரர் என்ற கண்ணோட்டத்தில் மக்களை பார்த்ததில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவரது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். நத்தாரின் உண்மையான அர்த்தமான ஒற்றுமை, நன்றி உணர்வு மற்றும் சமாதானம் என்பவற்றுக்கு முன்னுரிமை வழங்கி நத்தாரை மகிழ்ச்சி மற்றும் அர்த்தமுள்ளதாக கொண்டாடுவோம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். வாழ்த்து செய்தியில் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, ஒரு தேசமாக மீள கட்டியெழுப்பும் இந்த மறுமலர்ச்சி யுகத்தில் தமது குடும்பம் மற்றும் அன்புக்குரியவர்களுடன் காலத்தை செலவிடுவது மிகவும் முக்கியமானது. ஒற்றுமையுடன் செயற்படுதல், பகிர்ந்து வாழுதல் மற்றும் ஒவ்வொருவருக்கு உதவி செய்தல் ஊடாக எமது உறவுகளுக்கு வலுவான முன்னேற்றம் அடையும். ஆரோக்கியமான மக்கள் சமூகம் மற்றும் பலமிக்க தேசத்தை கட்டியெழுப்பும் பணியானது வீட்டிலிருந்து ஆரம்பமாகின்றது என்பதை இது போன்ற கூட்டு முயற்சி நமக்கு நினைவூட்டும். உள்நாட்டில் உட்பட வெளிநாட்டில் சேவையாற்றுபவர்களையும் அத்தியாவசிய சேவைகளில் ஈடுபட்டவர்கள் உட்பட பண்டிகை காலத்தில் தமக்கு அன்புரியவர்களுடன் காலத்தை செலவிட முடியாத அனைவரையும் இந்த தருணத்தில் நன்றியுடன் நினைவு கூற வேண்டும். உலகம் முழுவதும் காணப்படும் யுத்த சூழல் காரணமாக சிறுவர்களும் மரணிக்கும் துர்ப்பாக்கிய நிலைக்கு மத்தியில் நாம் நமது உள்ளங்களில் அமைதியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். குடும்பம், சமூகம் மற்றும் உலகம் என்ற அடிப்படையில் மன்னிப்பு வழங்குதல் மற்றும் ஐக்கியத்துடன் இருப்பது முக்கியத்துவத்தை நத்தார் பண்டிகை எமக்கு நினைவூட்டுகிறது. அத்துடன் இந்த பண்டிகை காலத்தில் பாதுகாப்புக்கு முன்னுரிமை வழங்கி மகிழ்ச்சியுடன் அதனை கொண்டாடுவதில் அவதானத்துடன் இருக்க வேண்டும். நமக்கு மாத்திரமின்றி ஏனையவருக்கும் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு சரியான தேர்வுகளை மேற்கொள்ளுங்கள். இந்த காலத்தில் பரஸ்பர உறவுகளை கட்டியெழுப்பவும் பொறுமையை வளர்த்துக் கொள்ளவும் ஐக்கியம் மற்றும் புரிந்துணர்வை ஏற்படுத்தவும் கடமைப்பட்டுள்ளோம். உங்கள் அனைவருக்கும் இனிய நத்தார் வாழ்த்துக்கள். நிதி கொள்வனவு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்ட புதிய விசேட வர்த்தமானி மூலம் அஸ்வெசும நலம்புரி நன்மை கொடுப்பனவு திட்டத்தின் கீழ் தகுதியான குடும்பங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு மாதாந்த பலன்களை வழங்குவதற்கான திட்டத்தை அறிவிக்கின்றது. ஜனவரி 2025 முதல் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் 17/5/2024 அன்று வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தலும் இது தொடர்பில் இதுவரையில் அமல்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இம்மாதம் 21ஆம் தேதி வெளியிடப்பட்ட இந்த புதிய வர்த்தமானி அறிவித்தல் மூலம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. முன்னைய வர்த்தமானி அறிவித்தலின்படி புதிய வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் வறிய குடும்பத்துக்கான 8,500 ரூபாய் கொடுப்பனவும் மிகவும் ஏழ்மையான குடும்பத்திற்கான 15,000 ரூபாய் கொடுப்பனவும் முறையே 10,000 ரூபாவாகவும் 17,500 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய பிரிவினருக்கான கொடுப்பனவுகளில் தொகைகள் எஞ்சியுள்ளன. புதிய வர்த்தமானி அறிவிப்பின்படி மாற்றமில்லை. christmas தினத்தை முன்னிட்டு கத்தோலிக்க தேவாலயங்களின் பாதுகாப்புக்காக 45,000 போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்தியாவசிய இடங்களுக்கு ராணுவ பாதுகாப்பை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக police ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட police அத்தியட்சர் பூர்த்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை christmas பண்டிகையை முன்னிட்டு சிறை கைதிகளுக்கு திறந்த வழி பார்வைகளை காண விசேட சந்தர்ப்பம் ஒன்றை வழங்குவதற்கு சிறைச்சாலை திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசாநாயக்கா தெரிவித்தார். அத்துடன் நத்தார் பண்டிகைக்காக 389 கைதிகளை விடுதலை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவூட்டும் அமைதி மற்றும் அன்பின் அடையாளமாக புனித நத்தார் பண்டிகை உதயமாகியுள்ளது. இறைவனிடம் அன்பும் மனித கௌரவமும் மனித நேயமும் சார்ந்த சமூகத்துக்கு நண்பகமான அடித்தளத்தை அமைத்தது. அன்று இயேசுநாதர் போதித்த அமைதி, அன்பு, கருணை, சகவாழ்வு, இரக்கம் ஆகியவை இன்றைய நமது சமூகத்தை நாகரிகமாக்க போதுமானதாக இருந்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நத்தார் தின வாழ்த்து செய்தியில் எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அன்பு, அமைதி மற்றும் சகோதரத்துவத்தை மையப்படுத்திய நத்தார் பண்டிகை கிறிஸ்தவர்களின் மத விழா மட்டுமல்ல, உலகெங்கிலும் வாழும் அனைத்து இனம், மதம், கட்சி, நிறம், இளையோர், முதியோர் என பாகுபாடின்றி கொண்டாடப்படும் கலாச்சார விழாவாகவும் உள்ளது. இதன் அர்த்தத்தை சரியாக புரிந்து கொண்டு நாமும் ஒரு நாடாக முன்னேற வேண்டிய நேரம் வந்துள்ளது. இந்த தருணத்தில் நமது நாடு எதிர்கொள்ளும் வங்குரோத்து நிலையில் இருந்து மீள வேண்டுமெனில் நாமும் இனம், மதம், வர்க்கம், கட்சி பேதமின்றி அனைத்து மக்களும் சகோதரத்துவத்துடன், நல்லிணக்கத்துடனும் அன்புடனும் செயற்பட வேண்டும். இது நாட்டின் மற்றும் மக்களின் முன்னேற்றத்துக்கு காரணமாக அமையும் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது அடுத்த நத்தார் தினத்தை கொண்டாடும் வேளையில் ஒவ்வொரு வீட்டிலும் எதிர்பார்ப்பு விளக்குகளுக்கு பதிலாக முன்னேற்றத்தின் விளக்குகள் ஒளிரும்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆசிரியர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் வசந்த ஹந்தபாங்குடா காலமானார். திடீர் உடல்நலக் குறைவு காரணமாக அவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. சமீபத்தில் இங்கிலாந்தில் உள்ள தனது மகளை பார்க்க சென்றிருந்த அவர் திடீர் உடல்நல குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு 2 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த அவர் உயிரிழந்துள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி காலி முகத்திடலில் இடம்பெற்ற போராட்டத்தின் போது இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களின் பின்னர் சமூகத்தில் இவரை பற்றி அதிகம் பேசப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திருத்தம் செய்யப்பட்ட ஆஸ்வஸ்ம நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வறியவர்கள் மற்றும் மிகவும் வறியவர்கள் சமூக பிரிவினருக்கு தற்போது வழங்கப்படுகின்ற மாதாந்த நலன்புரி கொடுப்பனவு தொகையானது முறையாக 8,500 ரூபாய் 10,000 ரூபாய் வரையில் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மிகவும் வறியவர்கள் என்ற பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட 15,000 ரூபாய் 17,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி பலன்களை பெறும் மாற்றுத்திறனாளிகள், பாதிக்கப்படக்கூடிய மற்றும் மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கான சமூக பிரிவுகளில் 4,80,000 குடும்பங்களுக்கு மாதாந்த நல உதவித்தொகை 5,000 மற்றும் 17,000 ரூபாய் வழங்கப்படும். 9,60,000 வறிய குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் நலன்புரி கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளன. இது இடைநிலை மற்றும் பாதிக்கக்கூடிய குடும்பங்களுக்கான இழப்பீடு காலத்தை 31/3/2025 வரையில் நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய 2024 மே மாதம் 17ஆம் தேதி வெளியிடப்பட்ட ஆஸ்வஸ்ம நலம்புரி கொடுப்பனவு முறைமையை ரத்து செய்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஏற்கனவே பலன்களை பெற்று பல்வேறு காரணங்களால் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படும் பயனாளிகளுக்கும் மேன்முறையீட்டு மனு தாக்கல் செய்து தற்போது பரிசீலனைக்கு உள்ளான விண்ணப்பதாரர்களுக்கும் அவர்களின் தகமையின் அடிப்படையில் இம்மாதம் 31ஆம் தேதி வரையில் கொடுப்பனவுகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுபான சாலைகள் இன்று முதல் மூடப்படும் என கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று christmas பண்டிகையை முன்னிட்டு மதுபான சாலைகள் மூடப்படும் என்று கூறப்படுகின்றது. இதன்படி குறித்த சட்டத்தை மீறும் நபர்களுக்கு எதிராக சட்டம் அமல்படுத்தப்படும் என திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த போதிலும் அது மேலும் தாமதமாகலாம் என அமைச்சு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனவரி 1ஆம் தேதி முதல் 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவதை தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் வைத்தியர் ஹசங்க விஜயமுனி அண்மையில் தெரிவித்திருந்தார். அதற்கான வர்த்தமானி அறிவித்தலை அமல்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக டிசம்பர் 1ஆம் தேதி கூடிய parliament த்தில் உரையாற்றுகையில் பிரதி அமைச்சர் தெரிவித்தார்.
குறிப்பாக 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களை ஜனவரி 1ஆம் தேதி முதல் விளம்பரங்களுக்கு பயன்படுத்துவதை தடுப்போம். அதற்கான வர்த்தமானியை அமல்படுத்துவதற்கான அனைத்து பணிகளையும் செய்துள்ளோம். எனினும் கடந்த அரசாங்கங்கள் இதனை 7 தொடக்கம் 8 வருடங்களாக இழுத்தடிப்பு செய்தன. கடந்த வாரம் நாங்கள் ஒரு முடிவை எடுத்தோம். அதை நாங்கள் இழுத்தடிக்க போவதில்லை. ஜனவரி 1ஆம் தேதி முதல் அதை அமல்படுத்துவோம் என தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலங்களில் வீதி விபத்துகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை தேசிய வைத்தியசாலையின் விபத்து பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் இந்திகா ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். அதிவேகம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றமை போன்ற காரணங்களால் வீதி விபத்துகள் அதிகரித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வீதி விபத்துகள் தடுக்கப்படக்கூடிய ஒன்றாகும். எனவே மக்கள் இது தொடர்பில் பாதுகாப்பான நடைமுறைகளை பின்பற்றுமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். குறிப்பாக மோட்டார் சைக்கிள் ஓட்டுபவருக்கு தலைக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்று விசேட வைத்தியர் இந்திகா ஜெயக்குமார் தெரிவித்தார். வாகனங்களில் பயணிக்கும் போது முன்னிருக்கையில் அமர்ந்திருப்பவர்கள் மாத்திரமே சீட் பெல்ட் அணிவதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனினும் விபத்தை ஏற்படுத்தும் போது சீட் பெல்ட் அணியாத பின் இருக்கையில் பயணிப்பவர்களுக்கும் விபத்துகளில் தீவிரம் மிக அதிகம் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் மறைமாவட்டத்துக்கான பிரதான நத்தார் நள்ளிரவு திருப்பலி புனித மரியன்னை தேவாலயத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரோடு திரு ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டுள்ளது. நத்தார் பண்டிகையை முன்னிட்டு வவுனியா சிறைச்சாலையில் இருந்து 8 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். இன்று நத்தார் பண்டிகையை முன்னிட்டு ஜனாதிபதிக்கு அளிக்கப்பட்டிருந்த அதிகாரத்தின் கீழ் சிறு குற்றங்களுக்காக தண்டனை பெற்றிருந்த 389 பேர் நாடளாவிய ரீதியில் உள்ள சிறைச்சாலைகளில் இருந்து விடுதலை செய்யப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்திருந்தது. அந்த வகையில் வவுனியா விளக்கமறியலில் சிறு குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த 8 பேர் இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டுள்ளனர். வெள்ளவாய police பிரிவுக்குட்பட்ட மரளுவாவ பகுதியில் வீடொன்றில் தம்பதியினர் மீது இனம் தெரியாத ஒருவர் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த தம்பதியினர் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கணவன் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மரளுவாவ பிரதேசத்தை சேர்ந்த 32 வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர் 30 வயதுடைய பெண் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் மற்றும் சந்தேக நபர்கள் தொடர்பிலான தகவல் இதுவரையில் வெளியாகவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை வெள்ளவாய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.